சீர்காழியை அடுத்த காவிரி சங்கமத்தில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு ஏராளமானோர் தர்ப்பணம் கொடுத்து புனித நீராடினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகார் கடலில் காவிரி கலக்கும் சங்கம தீர்த்தம் என்று அழைக்கப்படும் காவிரி சங்கமத்தில் ஆடி புரட்டாசி மற்றும் தை அமாவாசை தினங்களில் காவிரி சங்கமத்தில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இந்த மூன்று அமாவாசைகளில் புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஆடி மற்றும் தை அமாவாசைகளில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசையில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். மகாலய அமாவாசையான இன்று பூம்புகார் காவேரி சங்கமத்தில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் பூம்புகார் காவேரி சங்கமத்தில் முன்னோர்களுக்கு பலிகர்ம பூஜைகள் செய்து தர்ப்பணம் கொடுத்து ஏராளமானோர் புனித நீராடி வருகின்றனர். காசிக்கு இணையான ஸ்தலமான விளங்கக்கூடிய வெண்காடு ஸ்வேதேஸ்வரர் கோவிலில் ருத்ரபாதத்தில் ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு பலிகார பூஜைகள் செய்து தர்ப்பணம் கொடுத்து புனித நீராடி வருகின்றனர்.